மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட தாழ்மையான வணக்கங்கள் இந்த படவில் வெற்றி அடைஞ்சிருக்குன்னா எல்லா ச டேரக்டாக சொல்கிற மாதிரி தான் அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம் அது உண்மையும் கூட சின்ன சின்ன யூடியூப் சேனல் அதில் கூட என் படத்தை ரிவ்யூ பற்றி போட்டு எமோஷனல் கனெக்ட் ஆகி வாய் வாய் வழியாக படத்தை பாருங்கன்னு சொன்னவங்க வா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுவங்க இன்ஸ்டா பண்ணுவாங்க ஃபேஸ்புக்கில் போட்டவங்க ட்விட் பண்ணுவாங்க பத்திரிகையாளர்கள் எழுதுவாங்க அவ்வளோ இது வரைக்கும் ஒரு நாளைக்கு மினிமம் ஆயிரம் கால் வரும் எனக்கு கால் அட்டம் பண்ணால் தான் நாலு நாள் வேலையாக இருந்துச்சு அவ்வளோ அவ்வளோ வாழ்த்து மழைகள் இ இதுக்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமார் மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அத்தனை உள்ளங்களுக்கும் என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகள் படம் சம் சார்ந்த டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் சில பேருக்கு இருந்தது அவங்களோட ஒப்பினியனை நான் மதிக்கிறேன் அதில் அவங்க சொன்ன கரெக்ஷன்ஸ் எனக்கு சரின்னு பட்டதை நான் எடுத்துக்கிறேன் ஏன்னா சில பேருக்கு சில நான் படிக்கும்போது டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருந்தது அந்த ஒப்பீனியன் மேலே நான் மரியாதை செலுத்துகிறேன் ரெஸ்பெக்ட் தான் எனக்கு அவங்க சொன்னதுல சரி அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் நான் அடுத்த சரி பண்ணிக்கிறேன் முதற்கு நன்றி முறை சொல்லும்போது என் அசிஸ்டன்ட் டைரக்டர் பேர் சொல்லும்போது சுரேஷ் விட்டேன் அருவாயிருக்க மாட்டாள் என்ன என் பேர் நீ எப்படி உள்ளலாம் அப்படின்னு அதனால் சுரேஷுக்கு மட்டும் நன்றி இது எல்லாருக்கும் போன முறை சொல்லிட்டு பண்ணுவீங்க என்னோட சேதண்ணா ஐ மீன் ஆர்டிஸ்ட் சேதண்ணா அனுராக் சார் நட்டி சார் தாஸ் அண்ணன் மம்தா மேம் அபிராம் மேம் சிங்கப்பூலி அண்ணன் சொல்ல மாட்டேங்க பார்த்தாலும் போகிறப்பள்ள சொல்லிட்டு போயிருங்க கேஸ் பயிலோகான்னு சொல்லிட்டு சிங்கப்புலி அண்ணன் கல்கி சாச்சுனா எலிசி அண்டனி மணிகண்டன் எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னோட இன்னும் ஏதாவது ஒன்று ரெண்டு விட்டு தான் மன்னிச்சிருக்காங்க எல் வினோத் அண்ணன் சாயனடி வினோத் அண்ணன் எல்லாருக்கும் என்னோட என்னோடய நன்றிகள் டெக்னி டெக்னீஷியன் டீம் கிலோ டிகேபி அஜு ஆர் டாக்டர் செல்வகுமார் சார் முக்கியமாக எங்கள் இபி குமார் அண்ணன் எல்லாருக்கும் இன்னும் டிசைன் பண்ண ஒரு கிருஷ்ணன் தண்டோரா டிசைனர் சவுண்ட் சைட் பண்ண ஓலி சிஜி பண்ண பிக்சர் ஐ மீன் பேர் என்ன மகிச்சர் பிக்சர் லை இன்னும் இருக்கிற எல்லா டெக்னீஷியன் டீமுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் சேதண்ட பற்றி நிறையா சொல்லியிருக்கேன் ஒரு ஒரு இன்ச்சு இன்ஸ்ட்மெண்ட்டும் சொல்ல ஆசைப்பட்றேன் அவர் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இஸ் அ கிரேட் ஆக்டர் தர் இஸ் நோ டவுட் அபட் பட் அதோட அவர் பெரிய மனுஷன் ஒரு நாள் ஷூட் பண்ணிகிட்ருக்கும்போது எதார்த்தமாக ஷூட் பண்ணியிருந்தா ஒரு ஒருத்தன் பொம்மை கடை மாதிரி வச்சுருந்தான் தள்ளுவண்டியில் அவன் ரெக்கார்டு வச்சுருந்தான் கூறு ரூபா கூறு மூணுரூபா மாதிரி கூறு ஐம்பது ரூபா கூறு ஐம்பது ரூபா வச்சுருந்தான் அந்த ரெக்கார்டை வாங்கி இவர் நான் சேது பண்ணி பேசுகிறேன் கூறு ஐம்பது ரூபா கூறு ஐம்பது ரூபா கூறு ஐம்பது ரூபா கூறு ரூபான்னு எடுத்து கொடுத்துருக்கு அது இதை இது ப்ரொஃபஷனாக பண்ணியிருந்தால் ஒரு கோடி ரூபா சமாளம் நினைக்கலே அது எனக்கு அந்த மொமெண்ட் என்னால் லைஃப்பில் மறக்க முடியல அசால்ட்டாக அவ தான் சொன்னேன் சேதண்ண வந்து மக்கள் மென்மக்கள் மக்கள் பெரிய மனுஷன் நிறைய சொல்லலாம் எல்லாரும் கேட்குறாங்க சிங்கு புலி எப்படிப்பா அந்த கேட்டுக்கு சூஸ் பண்ண அப்படின்னு நான் ஒரு இன்சிடென்ஸ் சொல்ல ஆசைப்பட்டேன் அங்கே அங்கே தான் அவரை நான் யூஸ் பண்ண ஆசைப்பட்டேன் தொப்பின்னு ஒரு ஆடியோவில் ஆச்சு தொப்பின்ற ஒரு படத்தோட ஆடியோ இருந்துச்சு எல்லாரும் பேசிட்டாங்க அந்த ஆங்கர் வந்து புள்ளி நான் கூப்பிட்றாங்க அடுத்ததாக புள்ளி வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க மனுஷனுக்கு என்ன கோவம் வந்துச்சுன்னு தெரியல இந்த சாப்பிட்டுட்டு க பல்லு இடுக்கல் கறி மாட்டுக்குள்ள அப்போ நாக்கு வந்து தொலா விட்டுக்கலாம் அப்படி அப்படி வந்து இப்படி பேசி மைக்கு பிடிச்சி இப்படி சொன்னார் என் பேர் என் பேர் சிங்கப்புள்ளி நான் வந்து அல்டிமேட் அஜித் அதை அல்டிமேட் சார் அஜித் நடிச்ச ரெட் படத்தோட டைரக்டர் நான் தான் சூர்யா சாரை வச்சு மாயாவை பண்ணியிருக்கேன் சார் படங்களை இவ்வளோ பண்ணிக்கணும் அவரோட ஹிஸ்டரி ஃபுல்லாக லென்த்தாக சொல்லிவிட்டு என்னை வந்து இப்போ ஒரு பக்ல சிங்க மொழி வந்து பேசுவார் அப்படின்னு ஒருத்த மனுஷன் அத்தனை கோபத்தை அடிக்கட்டு அப்படின்னு அந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல இட்ஸ் அ ஃபினாமல் கூப்பிடறாந்தாள் அப்படின்ற மாதிரி எங்கே அவர் வேணும்னா என்ன நீ வானே வானேன் நீங்கள் பண்ணி அழுதுடுவேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு கெஞ்சி கூத்தாடி நடிக்க வச்சுட்டேன் பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க அவருக்கு சொல்ல வேணும் ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முக்கியமாக இங்கே ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் இந்த கதை உருவாகிறதுக்குன்னு ஒரு கிரேஸியாக வரலாறு உண்டு சாப்பிட்டு சாப்பிட்டுருக்கோன்னு தூங்காதீங்க நான் நாளைக்கு மேற்கு முடிச்சுட்டு அடுத்து படம் பண்ணணுன்ற முனைப்பில் இருக்கும்போது ஜெய்வி மீடியா என்னை கமிட் பண்ணாங்க என்னையும் அண்ணாத்த டைரக்டர் ராஜ்குமார் அவரையும் கமிட் பண்ணாங்க கமிட் பண்ணும்போது ஒரு கதை கேட்டாங்க நான் ஒரு கதை சொன்னேன் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் டைம் என்னை கூப்பிட்டு அவங்க டைட்டில் வின் பண்ணி பண்ணாங்க தான் ஸோ கதை சொன்ன உடனே இப்படி பார்த்தாரு பார்த்தார் ஐயோ இதெல்லாம் எப்படி எங்கள் படம் பண்ணுறது பேய்த்திகாரா அப்படின்னாரு அவரு இல்லைன்னு ஒர்க் ஆகணும் சார் ஜெய்வி மீடியா ஜெய்வி சார்கிட்ட கூப்பிட்டு போனாங்க ஜெய்வி சார்கிட்ட கதை சொன்னேன் என்னை நல்லா இருக்கடா அப்படின்னு நல்லா கடை பண்ணலான்னு சொல்லிட்டு அவருக்கு அப்புறம் அனுப்பிச்சுனார் அப்புறம் கூடறதுனு என்ன சொன்னான்னு தெரியல மனுஷனுக்கு ஒரு மாதிரி கூப்பிட்டு அது வேணாடா எல்லோரும் ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது வேற பண்ணலாம்டா அப்படின்னாரு இல்லை இது ஒர்க் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அமையா இருந்தேன் அப்படியே காலங்கள் தள்ளி போயிடுச்சு அப்புறம் சாந்தனு பயோக்ராஃ சார் பையன் அவர்கிட்ட போய் சொன்னேன் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்கிரிப்ட்டு அவர் நிறைய பிடிச்சிருக்கிட்ட கூப்பிட்டு போனார் பயோக்ராஃபர் சாரையும் கேட்டார் அவருக்கும் கதை கேட்டார் அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் நிறைய பிடிச்சர் கூப்பிட்டு போனார் அப்புறம் ஒரு சமயத்தில் எல்லாரும் போன பந்தல் அடித்து மாதிரி திரும்பி திரும்ப வந்துட்டே இருந்தேன் ஒரு மாதிரி டயர்டாகி விட்டுட்டேன் விட்டுட்டு அதுக்கப்புறம் வேகமா இன்னொரு ஸ்கிரிப்ட் எதுனா அந்த வேகமா எழுதின ஒன் இயரில் இருந்த ஸ்கிரிப்டு தான் குரங்கு பொம்மை அது முடிச்சு ஓரளவுக்கு மரியாதை என்ன பேர் கிடச்சிது அடுத்து படம் பண்ணலாம் அப்படின்னும்போது சுதன் சார் அட்வான்ஸ் கொடுத்தாரு அப்படியே அந்த கதை பழைய கதை புதுசு தட்டி சொல்லான்னா மறுபடியும் இவர் தட்டி விட்டாங்க விட்டாரு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அந்த கதையில் இருக்கிற அந்த ப்ரமைஸ் மட்டும் ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரமைஸ் அந்த க்ரன்ச் மட்டும் தனியாக எடுத்துட்டு வச்சுட்டு எல்லாம் தள்ளி போட்டுட்டு அதை வச்சுட்டு புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பித்தேன் அவர்கிட்ட ஒரு ஒன் ஹவர் கதை சொன்னேன் அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு அப்புறம் பேசணும் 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 என்னோட அவருக்கு எல்லா வேஷனும் தெரியும் சுதந்திரம் சார் இருக்கு அந்த சீனு அந்த வருஷம் இல்லை அப்படிம்பாரு அவ்வளோ வேஷன் கிரேட் ஆச்சு அவர் எடுத்து சொல்லுவார் இவருக்கு டைம் மட்டும் கொடுக்காதீங்க டைம் கொடுத்தா எழுதிட்டே இருப்பான் டைம் கொடுத்தா எழுதிட்டே இருப்பான்னு ஸோ கிடைக்கு எழுதிட்டுருக்கல இதே எல்லா வாஷம் லாஸ்ட் வாஷம் முடிச்சிப்போம் நீங்கள் விட்டா இன்னும் எழுதிட்ருப்பேன் ஷூட் போயிடலாம்னு சொல்லி போயிட்டோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி தேங்க்யூ